இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை.
மனைவியோடு வாழ்பவன்தான் பிள்ளைகள், பெற்றோர், உறவினர் என மூவர்க்கும் நல்வழியில் உதவுபவன். இதனை நாம் ஒரு கதையின் மூலமாக காண்போம். ஒரு பெரியவர் ஆலமரத்தடியில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார். அவரை சுற்றி ஒரு நாலு பேர் இருந்தனர். அத்த பெரியவர் சொல்றாரு, அந்த காலத்தில மாதிரி இப்போ இல்லை. மனிதனை மனிதனாக மதித்த காலம், உறவுகளை கொண்டாடிய காலம். ஆனால் இப்பொழுது அப்படியில்லை என்றார். அருகில் அமர்ந்திருந்த இளைஞன் ஒருவன் கேட்டான், ஐயா, எதற்கெடுத்தாலும் அந்த காலம் போல இல்லன்னு சொல்றீங்க. ஏன் இந்த காலத்திலே மனிதர்களே இல்லையா? இப்போ நல்லது பண்ண ஆள் இல்லையா? ஏன் அப்படி சொல்றீங்க என்றான். அந்த காலத்திலே மனிதர்கள் கூடி வாழ்ந்தார்கள். ஆனால் இப்பொழுதோ குடும்பமாக வாழக்கூட தயாராக இல்லை. கணவன் மனைவியும் பிரிந்து வாழ்றாங்க. பிள்ளைகள் பெற்றோர்களின் முகத்தை பார்க்காமலே வளருகிறார்கள். இதுதான் குடும்ப அமைப்பா? இல்வாழ்க்கை என்பது தன் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வதுதான். ஆளுக்கொரு பக்கம் அலைவது அல்ல என்றார். இளைஞனும் இதனை ஏற்றுக்கொண்டான்.